ராகுபகவான் வந்து சந்திரனோடு இணைந்திருந்தா என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்? அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அதிகார பரிகாரங்கள்ல வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாங்கம்மா. நல்ல கேள்விங்கம்மா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனும் ராகும் இணைஞ்சிருந்தா அவங்க எந்த கோவில் எந்த மகான்களை போய் வழிபட்டால் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறோம். இந்த ராகு என்பது தமிழ் வார்த்தை வந்து பாம்பு. இந்த பாம்பாவே இருக்கக்கூடிய ஒரு சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமி எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் கடற்கரையோரத்தில் பாம்பன் சுவாமியுடைய ஜீவ சமாதி இருக்குது. இந்த பாம்பன் சாமியுடைய இந்த சந்திரனோட ராகு சேர்ந்தா ஏன் நீங்கள் அந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு தீராத துன்பமெல்லாம் தீரும். கடன் பிரச்சனை, மன உளைச்சல் நிவர்த்தி ஆகும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு தீராத நெருக்கடியில் அவங்க மாட்டியிருப்பாங்க. சட்டச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு பாம்பன் சாமினால் முடியும்.